ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்ம வாட்டர் can, தண்ணி கேன், பெரிய கேன் இருந்தாலும் சின்ன கேன் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உள்ளே க்ளீன் பண்ண ரொம்ப பாசம் பிடிச்சி போயிருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து சோப்பெல்லாம் போட்டு பண்ணோம், இல்லை பவுடர் லிக்விட் அந்த மாதிரிலாம் ஊற்றி பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்து நெக்ஸ்ட்டு தண்ணி குடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நான் பண்ண மாதிரி நார்மலாக வந்து மணல், சுத்தமான மணல் வந்து எடுத்துக்கோங்க. மண் ஓகேங்களா, செம்மண் எதுவாக இருந்தாலும் ஓகே தான், பட் சுத்தமானதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா உள்ளே வச்சுட்டு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக அலசுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அந்த அது ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த சைடு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஃபுல்லாக அலசுனீங்க அப்படின்னா அழகாக வந்து உள்ளே இருக்கிற அந்த பாசம் பிடிச்சது எல்லா அழுக்குமே சூப்பராக வந்துடுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஸ்மெல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோப்பு ஸ்மெல் அந்த மாதிரிலாம் வராது. நல்லா அழகாக வந்து மணல் போட்டிருக்கனால எந்த ஸ்மெல்லுமே வராமல் நல்லாயிருக்கும் தண்ணியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.